ஜானகி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ செல்லம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னத்த பேசிகிட்டு இருக்கீங்க? எதுக்காக வீட்டை விட்டு போகணும்னு சொல்கிறீங்க? நீங்கள் வீட்டெல்லாம் விட்டு போகக்கூடாது. நீங்கள் இங்கே தான் இருக்கணும். அப்பா உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? அவருக்கு உங்கள் மேலே ஒரு துளி கூட கோவமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எங்கேயும் போக நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே தாத்தா வராரு. பாருங்க தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டை விட்டு வெளியே போக போகிறேன்னு அத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களாவது எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட செல்லம்மா சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? நீ வீட்டெல்லாம் விட்டு எங்கேயும் போக வேண்டாம். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, உன்னை மகேந்திரன் சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்துருக்காமா. அவன் கண்டிப்பாக உன் மேலே கோவப்படவும் மாட்டான், உன் மேலே எந்த வெறுப்பும் வச்சுக்கவே மாட்டான். நீ வந்து வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லாத, நீ வீட்டை விட்டுலாம் போகவே கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாரு. அப்படியே ஜானகி ஃபீல் பண்ணுறாங்க. அங்கேருந்து செல்லம்மா வெளியே வராங்க. அப்பா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, ஜானகி அத்தை வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் போய் பேசுங்கப்பா, நீங்கள் பேசுனா போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. இல்லை செல்லம்மா, நான் வந்து பேச மாட்டேன். ஜானகி எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கா, உன்னை எவ்வளவோ திட்டியிருக்கா, எல்லாத்தையுமே உணர்ந்து என்கிட்ட வந்து பேசணும். அப்படி பேசினா மட்டும்தான் நான் பேசுவேன், அது வரைக்கும் நானாக போய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரன் சொல்கிறாரு. அம்மா நீங்களாச்சும் போய் பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட சொல்கிறாங்க. சரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. செல்லம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அழகாக மலருக்கு மருதாணி எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. அம்மா சூப்பராக இருக்குமா, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அப்போ சித்து வராரு. என்ன செல்லம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே நிலவை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவுக்கு இந்த வீட்டை மீட்டு கொடுத்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சித்துவா சொல்கிறாங்க. உங்களை என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு நான் மருதாணி வச்சு விட்றேன் செல்லம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு மருதாணிலாம் வேண்டாம் அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. அப்படியே கையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு மருதாணி வைக்கிறாங்க. வச்ச உடனே ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்து ரொமான்ஸாக பேசிக்கிறாங்க.